இனியாவை சித்திரவதை பண்ணுற சுதாகரோட குடும்பம் பாக்கியா போல விவாகரத்துக்கு தயாராகிற இனியா, இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியாவோட ஹோட்டலில் இனியா ஆகாஷோட பேசுகிறத பார்த்த நிதிஷ் வீட்டுக்கு போய் இனியா கிட்ட, அந்த ஆகாஷை பார்க்கறதுக்காக தான் நீ உங்கள் அம்மாவோட ஹோட்டலுக்கு போயிட்டு வரியா, உனக்கும் ஆகாஷுக்கும் என்ன சம்மந்தம், இந்த மாதிரி எனக்கு எல்லாமே தெரியும், அவனை பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ மேக்கப் போட்டுட்டு போனியா, இந்த மாதிரி சைக்கோ மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு இனியா சொன்னது, நான் ஆகாஷை சும்மா பார்த்து எப்படி இருக்கேன்னு மட்டும்தான் கேட்டேன், உங்களுக்கு பிடிக்கலனா இனி அதையுமே நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. ஆனாலும் நிதிஷ் நைட்டு முழுக்க தூங்காம சைக்கோ மாதிரி நடந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா இந்த விஷயத்த காலையில் எழுந்ததுமே அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுறாரு நிதிஷ். உடனே சுதாகர் இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை வச்சு இப்போ எதுவும் பேச வேண்டாம், நேரம் கிடைக்கும் போது நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், இந்த மாதிரி தன்னுடைய மனைவியை கண்ட்ரோல் பண்ணுறாரு. இது எதுவுமே தெரியாமல் சகஜமாக வந்த இனியா கிட்ட யாரும் முகம் கொடுத்து கூட பேசலை. சாப்பிட போன இடத்துலையுமே மாமியார் கொஞ்சம் கூட பேசாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்ட இனியா ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மாமியார் ஆகாஷோட இனியாவை சேர்த்து வச்சு தப்பாக பேசுகிறாங்க. இதனால் இனியா மன வருத்தத்தில் பாக்கியாவை சந்திச்சு பேசுறதுக்காக ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் அம்மா கிட்ட நடந்தது சொல்ல முடியாமல் அழுவுறாங்க. உடனே பாக்கியா என்னாச்சு, எதனா பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ கூட இனியா பாக்கியா கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைக்க போகிறாங்க. ஆனால் கோபி கிட்ட சுதாகர் வீட்டில் நிம்மதி இல்லாமல் தவிக்கிற விஷயத்தையும் இனியா அங்கே நடந்ததையும் கண்டிப்பாக சொல்ல போகிறாங்க. பொறுமையாக இருக்கிற இனியா கடைசியில் இந்த குடும்பமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி உதறி தள்ளிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு வர போகிறாங்க. கண்டிப்பாக இதுதான் நடக்க போகுது. ஸோ பாக்கியாவை போலவே இனியாவும் விவாகரத்து பண்ண போகிறாங்க. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.